Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. ஊர்லேருந்து பெரியம்மா, அக்கா, மாமா 3 பேரும் வந்திருந்தாங்க. அக்காவும் பெரியம்மாவும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கு தான் வந்தாங்க. வந்ததுலேருந்து அக்கா பார்த்தீங்கன்னா உட்காரவே இல்லை. இருக்கிற துணி அப்புறம் கம்பியில் காஞ்சிட்டு இருக்கிறது, நான் வந்து ஒரு வாரமாக மடிக்காமல் போட்டிருந்தது எல்லாம் பெட்டில் கிடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து ஒன்று விடாமல் மடித்து வச்சுட்டு பெட்டையும் வந்துட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அப்பயும் கூட உட்காந்து ரெஸ்ட் எடுக்கவே இல்லை. தோசை சுடலாம்னு சொல்லிட்டு அடுப்பு பற்ற வச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தோசையும் ஊற்றி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பெரியமாவும் வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டங்காட்டி இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி இருக்க வச்சாச்சு. பெரியமாவும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஃபுல்லாக அவங்களால எனக்கு என்னெல்லாம் வேலை செஞ்சு கொடுக்க முடியுமோ ஒன்று ஒன்றா வந்துட்டு அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த பவானி அரிசி பார்த்தீங்கன்னா செல்லு பிடிச்சி ரொம்ப நாளாக வந்துட்டு வெயிலே போட்டு வச்சிருந்த கூடையில வெளியிலேயே கிடந்துட்டு இருந்தது. பெரியம்மா வந்த உடனே வந்துட்டு அது எல்லாத்தையும் நல்லா புடச்சி தூத்தி அதை தண்ணியில் போட்டு கழிஞ்சு எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு அப்புறமா நெய் காய்ச்சறதுக்காக வெண்ணையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எடுத்து எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சிருந்தேன். அது வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு நெய்யை காய்ச்சலான்னு வச்சிருந்தேன். பெரியம்மா வந்துட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா அலசி கொடுத்துட்டாங்க. சரி, பெரியம்மா வந்துட்டு அந்த அரிசியெல்லாம் கழிஞ்சிட்டு இருக்கும்போது நான் வந்துட்டு சைடில் நெய்யை வச்சுட்டு திராட்சையெல்லாம் வாங்கிட்டு வந்தது இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்துட்டு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கலாம்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பிரித்து போட்டு ஊற வச்சுட்டேன். பெரியம்மா பாருங்க, வாசல் வலிக்கிறதுக்காக சாணி எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. நான் வாசல் வலிக்கவே வேண்டாம், இந்த வெயிலில் வந்துட்டு வலிக்க வேண்டாம்னு சொன்னேன். அப்பயும் கேட்காம வந்துட்டு சாணி எடுத்து வச்சுட்டு வலிச்சு விட்டுறலாம் வலிச்சு விட்டுறலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து பெரியம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டா வெளியில போகிறது, மறுபடியும் உள்ளே வந்து நெய்யை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி மாற்றி போயிட்டே இருந்தேன். பெரியம்மா வந்துட்டு அரிசியெல்லாம் கழியும் போது நான் வந்து இந்த கோதுமையும் சேர அப்படியே கழிஞ்சு போட்டலாம்னு சொல்லிட்டு கோதுமையும் வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுவும் செல்லு பிடிச்சிருச்சு. சரி ஓகேன்ட்டு அதையும் கழிஞ்சு வெயிலில் காய போட்டாச்சு. 2 துணியை விரிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டீ எல்லாம் கொடுத்துட்டு நல்லா ஒரு 2-3 மணி நேரம் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டோம். அப்புறம் நைட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப ஆரம்பிச்சுட்டாங்க, வாசல் வலிச்சு விட்டுறலாம் வலிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு. அப்புறமா மாமா வந்துட்டு வாசல் ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சி விட சொல்லி நல்லா குளிர்ச்சியாக்கிட்டோம். இல்லைன்னா இப்போ இருக்கிற ஹீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கரைக்கிற சாணி வந்துட்டு ஒரு இதுக்கு கூட பத்தாது, ஒரு பாத்தி அகலத்துக்கு கூட பத்தாது. அதனால நல்லா வாசல் வந்துட்டு குளிர்ச்சியானதுக்கு அப்புறமா 2 டப்பால வந்துட்டு நல்லா பெரிய பெரிய அகலமான டப்பால வந்துட்டு சாணி எடுத்து கரைச்சி வச்சுட்டாங்க பெரியம்மா ஃபர்ஸ்ட்டு. சரி, அவங்க மட்டுமே வந்து வாசல் எல்லாம் வலிச்சு விட்டுட்டு இருந்தாங்கன்னா அவங்களாலையும் முடியாது, காலெல்லாம் வலிக்கும்ன்றதுனால நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் சும்மா ரஃப்பாக வந்துட்டு அந்த ஈக்கு மாத்தை போட்டு அடிச்சு விட்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் அதுக்கு மேலே நல்லா நீட்டாக வலிச்சுட்ட மாதிரி பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா பெரியம்மா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்ணாலிக்கும் ஒரு 3-3 டைம் வலிக்கணுன்றாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் அப்படியே அடிச்சுட்டு வந்தால் போதுன்ற மாதிரி அடிச்சுட்டு வந்துடுவேன். அதுவும் இந்த ஈக்கு மாத்துல எல்லாம் அடிச்சேன்னா பார்த்தீங்கன்னா செவரு ஃபுல்லாக அடிச்சிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடு கூட்டுற சீமாறு இல்லைன்னா மாப்பிள்ளையே வந்துட்டு அப்படியே சாணியை தொட்டு தொட்டு அப்படியே வீடு வலிக்கிற மாதிரி வலிச்சுட்டு வந்துடுவேன். பெரியம்மா பார்த்தீங்கன்னா ஈக்கு மாதிரி வச்சு அடிச்சாதான் அந்த வெடிப்பு இருக்கிற இடத்துல எல்லாமே வந்துட்டு நல்லா பிடிக்கும்ட்டு ஈக்கு மாத்துல தான் அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஈக்கு மாத்தை எடுத்துட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ரஃப்பாக எல்லா பக்கமும் சாணி படுற மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டேன். பெரியம்மா பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்துட்டு நல்லா வாசல் வலிக்கிறோம் பார்த்தீங்களா, வீடு வலிப்போம் பார்த்தீங்களா, அந்த காலத்துல வலிப்பாங்க சாணி போட்டு, அந்த மாதிரி நல்லா நீட்டாக வலிச்சுட்டு வந்துட்டாங்க. பெரியம்மாக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் திரும்ப திரும்ப வலிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கே வந்துட்டு நல்லா டயர்டாயிடுச்சு. ஐயோ பெரியம்மா போதும் பெரியம்மானா கூட விடாம வலிச்சு விட்டே வந்துட்டாங்க. நான் வந்து சரி அவங்களே பாவம் வயசானவங்க கஷ்டப்படுறாங்க, சீக்கிரமா வலிச்சு விட்டா போதும், ரஃபாக வலிச்சு விட்டுவாங்கன்னு சொன்னேன். ஆனால் பெரியம்மா வந்துட்டு அப்படியெல்லாம் இது பண்ணவே மாட்டாங்க. அவங்க செய்யற வேலை வந்துட்டு நல்லா தெளிவாக செய்யணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அதனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நீட்டாக செஞ்சு முடிச்சுட்டு தான் விடுவாங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு இது வலிக்கிறதுக்குள்ளேயுமே டயர்டான மாதிரி ஆயிரும்.
இங்கே அங்கே ஒன்றும் கொண்ட போயிருங்க. தவக்கை தவளை.
காலையிலே பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்ச உடனே காஃபி கூட குடிக்கல. இவ்வளோ பெரிய கார வாசலையும் கூட்டி, வீட்டுக்கு முன்னாடியும் கூட்டி, கேட்டுக்கு முன்னாடி வெளி கேட்டுக்கு முன்னாடியும் கூட்டி, டிராக்டர் ஷெட்டுக்கு முன்னாடியும் கூட்டி வச்சுட்டு அப்படியே வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா தான் காஃபியே குடிக்க வந்தாங்க.
இந்த இதையும் காமிட்டேன்.
மாமாவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஈக்குமத்தை எடுத்து வலிச்சுட்டங்காட்டி மாமா வந்துட்டு அந்த சாணி கரைச்சி வச்சிருக்கிறத வந்து டப்பாவில் எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கும் ஒரு தடவை பெரியம்மாக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றி ஊற்றி விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நாங்களே வந்து மோந்து மோந்து எடுத்துகிட்டு வந்து ரொம்ப லேட் ஆகும், சீக்கிரம் டயர்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு மாமா வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றுனாங்க. நாங்கள் வந்துட்டு அப்படியே அடிச்சு விட்டு வந்துட்டோம். போட்டு வலிக்க வலிக்க பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக சக்க சக்கையாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சிருப்போம். அதையும் வந்து அள்ளி அள்ளி எடுத்துகிட்டு போய் மாமாவே போட்டாங்க. மாடு வந்துட்டு அப்படியே பச்சை தீவனமாக மேய்ஞ்சிட்டு இருக்கிறதுனால சாணியை பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு தான் இருக்கும். எங்களுக்கு வந்துட்டு இந்த மஞ்சள் கோபி போடுறது, சாணி பவுடர் போட்டால் அதெல்லாம் வந்துட்டு காலுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது, அலர்ஜி மாதிரி ஆயிரும்ன்றதுனால எதுவுமே போட மாட்டோம். வெறும் சாணியும் சுண்ணாம்பும் இல்லைன்னா வந்துட்டு ஒயிட் சிமெண்ட் மட்டும் சேர்த்து வலிச்சுப்போம். அதெல்லாம் முடிச்சுட்டு குழம்பு வந்து ஃபஸ்ட்டே இருந்தங்காட்டி தோசை மட்டும் ஊற்றிட்டு அந்த அன்னைக்கு நைட் அப்படியே முடிஞ்சுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பெரியமாவும் ஊருக்கு போகிறேன்னாங்க. அவங்களையும் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு வேற ஒரு விசேஷம் இருந்துச்சு. அதனால நானும் சஷ்வினும் போயிட்டு வர்ற வழியில பார்த்தீங்கன்னா அந்த அனுமன் பள்ளியில வந்துட்டு இந்த மண் பாத்திர கடை இருக்குது. சரி ஓகே போயிட்டு இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு தண்ணியே பத்த மாட்டேங்குது, சில்லுன்னு வர மாட்டேங்குது, ஃப்ரிட்ஜில் வச்சு குடிச்சாலும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு இந்த மண் பானை வந்துட்டு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் சஷ்வினும் போய் பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ பானை அடுக்கடுக்காக அடுக்கடுக்கி வச்சுருந்தாங்க, எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு தேவையானது அந்த தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கானது பார்த்துடலாம், அதுவும் பைப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அது பார்த்துட்டு இருந்தோம் ரெண்டு பேரும். இவங்களே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணங்காட்டி பார்த்தீங்கன்னா செடி வைக்கிற அந்த தொட்டி எல்லாமே கூட, அப்புறம் அடுப்பு எல்லாமே வெளியில் வச்சுருந்தாங்க. மற்றபடி இருக்கிற வடச்சட்டி, சாப்பாடு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது, மீன் குழம்பு வைக்கிறது, மீன் குழம்பு புளி குழம்புலாம் வைப்போம் பார்த்தீங்களா, அகலமாக இருக்கிறது, அது எல்லாமே வந்துட்டு உள்ளே வச்சுருந்தாங்க. நிறைய அடுக்கடுக்காக அடுக்கி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த பைப் வச்சது, அதுலேயும் வந்து ஒரு 2-3 விதமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னும் ஓட்டை போட்டு ரெடி பண்ணிட்டு பைப் வைக்காமையும் நிறையா வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு பைப் வச்சதில் வந்துட்டு இருக்கிறத நல்லதாக பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டாக இருக்கிறது தான் பிடிச்சிருந்துச்சு, சஷ்வினுக்கும் அந்த ஹைட்டாக இருக்கிறது தான் பிடிச்சிருந்துச்சு. சரி இது பார்த்தீங்கன்னா கை பிடிச்சி தூக்குற மாதிரி கைப்பிடியோடு இருந்துச்சு. சரி அதை பார்க்கலான்னு பார்த்தா இது பார்க்கறதுக்கும் பானை மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே இது வேணாம்னு சொன்னான்ட்டு சஸ்வினுக்கு வந்துட்டு அது பிடிக்கல, அந்த ஹைட்டாக இருக்கிறது தான் பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அதையே வந்து பேசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அவங்க சொன்ன ரேட்டே பார்த்தீங்கன்னா 400 தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அதுலேயே தண்ணி பிடிச்சி குடிக்கிற மாதிரி ஒரு சொம்பு இருந்துச்சு, அது வந்து 50 ரூபாய் சொன்னாங்க. மொத்தமாக வந்துட்டு ஒரு 20 ருபீஸ் குறைச்சாங்க. 430க்கு ரெண்டும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மீன் குழம்பு இல்லை புளிக்குழம்பு போல் அந்த அகலமான பாத்திரம் அதுவும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் தான் சொன்னாங்க. மற்றபடி உண்டியல், தோசைக்கல், பணியாரக்கல், சாப்பிட்ற மாதிரியான பிளேட்டு, டம்ளரு, சொம்பு, சாப்பாடு வைக்கிற மாதிரியான பானை, குழம்பு வைக்கிற மாதிரியான அந்த சின்ன சின்ன மண் சட்டியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நிறையவே இருந்துச்சு. அப்புறம் கருப்பு கலரும் இருந்துச்சு, இந்த செங்கல் கலரும் இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி தான் அடிக்கடிக்க வச்சுருக்காங்களோ தெரியல, நமக்கு தான் கை வச்சு எடுக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. அந்த காலத்துல எல்லாம் உப்பு புளி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா, மொடான்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், பானையிலேயே வந்துட்டு நல்லா பெருசாக இருக்கும், அதுவுமே வச்சுருந்தாங்க. என்கிட்ட அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கையில் பணமும் கரெக்டாக இருந்துச்சு, பானைக்கு தான் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு வரவும் முடியாது, சஷ்வினும் நானும் தான் போயிருந்தோங்காட்டி சரி ஓகே மறுபடியும் வந்து பார்த்துக்கலாம், இது எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமா வேணும்னா வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வடச்சட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருந்துச்சு. இவங்க கிட்ட மண் விளக்கும் இருக்கும். மண் விளக்குலேயே பார்த்தீங்கன்னா டிசைன் போட்ட மாதிரி துளசி மாட விளக்குன்னு சொல்லிட்டு ஒன்று 40 ரூபாய் தான். பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருக்கும், கல்லெல்லாம் பதிச்சு சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த சீசன் வந்துட்டு வெயில் சீசனும் காட்டி நிறையா வந்துட்டு தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரியான அந்த பாத்திரம் நிறைய நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு பைப்பு பதிக்கிறதுக்காக ஓட்டை போட்டு ரெடியாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பானையும் ஒரு சொம்பும் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்த வேகத்தில் வந்து எல்லாத்தையும் அந்த மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக கட்டுத்தரையிலேயே ஒரு பண்ணை இருக்கும், பெரிய தொட்டியாக, அதுக்குள்ள வந்து தண்ணி எப்பயுமே இருக்குன்றதுனால அதுக்குள்ளே போட்டு வச்சாச்சு, நல்லா ஊறிட்டு இருக்கட்டும்ன்ட்டு. அந்த அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்ல மழை வர மாதிரி அவ்வளோ பயங்கரமான காற்று. சரி ஓகே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எப்படியோ மழை வந்துடும் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு ஒரே ஒரு சொட்டு இல்லைன்னா 2 சொட்டு தான் விழுந்திருக்குமே தவிர அப்புறமா அந்த மழை எங்கே போச்சுன்னே தெரியல. அட்லீஸ்ட் மழை வராட்டியும் காத்தாவது வந்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா வாசல் வலிச்சு விட்டுட்டா மழையே வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருப்போம், அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்காவது இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் இப்போ வந்துட்டு வாசல் வலிச்சது அழிஞ்சாலும் பரவாயில்ல, மழை வந்தால் போதுன்ற மாதிரி ஆயிருச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட்டு வந்து தாங்கவே முடியல. மரம் மட்டும் கூட அசையவே மாட்டேங்குது. அப்போ தான் வந்துட்டு எப்பயாவது இந்த மாதிரி காற்று வருது ஈவினிங் டைம்ல, இல்லைன்னா நைட்டு வந்து 10 மணிக்கு மேலே தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவுமே அசையாமல் அப்படியே உக்கரமாக இருக்குது. மதியான டைம்லலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே அந்த தென்னந்தோப்புக்குள்ளே அப்படியே காட்டுக்குள்ளே போயிடுறது. வீட்டில் வந்து இருக்கவே முடியல, அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. நான் போனேன்னு சொல்லிட்டு சஷ்வினை வந்து என் பின்னாடியே வந்தா பாருங்க. வந்து தென்னந்தோப்புல ஆடிட்டு இருக்கும்போது அந்த ஈக்குமாறு தென்னை ஓலையில் இருந்த குச்சி வந்துட்டு அப்படியே காலில் வந்து ஒரு ஓட்டை போட்டு விட்டுருச்சு. சரி ஓகே வாடான்னு சொல்லிட்டு நமக்கு தான் கை வைத்தியம் இருக்குதே காட்டுக்குள்ளேயேன்னு சொல்லிட்டு இந்த பூ இருக்கும். பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து இதை உரம் போடுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்துட்டு அந்த தலை வெட்டுற பூன்னு சொல்லுவாங்க. அதோட இலையில பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும். அதை அப்படியே நல்லா கசக்கி விட்டு அந்த சாறு புழிஞ்சு அந்த புண்ணில் வச்சோன்னா சீக்கிரமாக ஆறிடும். புண்ணு இருக்கிற இடமே தெரியாத மாதிரி ஆயிரும். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதே வந்துட்டு எங்கேயாவது கீழே விழுந்து காலெலாம் சரிச்சு விட்டுருச்சு, ரத்தம் வர மாதிரி இருக்குது, லேசாக புண்ணான மாதிரி இருக்குதுன்னா இதை தான் வந்து புழிஞ்சு புழிஞ்சு வச்சு விடுவாங்க. சரி ஓகே வாடா நானும் அதையே பண்ணுறேன்னு சொல்லிட்டு 2-3 இலையை நல்லா கசக்கிட்டு ஒரு 2-3 சொட்டு தண்ணி வந்தது. அதையும் வந்துட்டு அப்படியே அந்த புண்ணு மேலேயே வச்சு அந்த தலையை அப்படியே ஒட்டி விட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு அந்த புண்ணு இருந்த இடமே தெரியல. நல்ல பெரிய புண்ணாக இருந்தால் வந்து நம்ம வைக்கும் போது லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நியூ இயர் தமிழ் புத்தாண்டுக்காக எப்பயுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த அரச்சலூரில் இருக்கிற தலவுமலை, நாகமலைன்னு சொல்லுவாங்க, தலவுமலைன்னு சொல்லுவாங்க, அந்த மலை கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு வருவோம். அபிஷேகம் பண்ணி ஒரு 7-8 ஃபேமிலி உள்ளூர்காரங்க, அப்புறம் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு 7-8 ஃபேமிலி சேர்ந்து அபிஷேகம் பண்ணி அங்கேயே வந்து சக்கரை பொங்கல் பஞ்சாமிர்தம் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ரொம்ப வெயிலாக இருக்கும். ஒரு காலையில் 6 மணிக்கே போயிட்டு 10 மணிக்காட்டில் வீட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேர்ந்து வர்றதுனால காலையில் வந்து சாப்பிட்டுட்டே கோயிலுக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக வந்துட்டு பிளான் பண்ணது 9 மணிக்கு. எல்லாரும் வந்து சேர்ந்ததே பார்த்தீங்கன்னா 10 மணி ஆயிருச்சு. ஏதோ நல்ல வேலையை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸு 454 ஸ்டெப்ஸ் என்னமோ இருக்குது. அந்த ஸ்டெப்ஸுக்கு வந்துட்டு ஒரு 10-15 ஸ்டெப்புக்கு மட்டும், கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் மற்றபடி கீழேருந்து மேலே போகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு தகர ஷீட் போட்டு விட்டாங்க. நல்லா கூரை மாதிரி மேய்ஞ்சி விட்டாங்க, பெர்மனண்ட்டாக இருக்கிற மாதிரி. போன வருஷம் பங்குனி உத்திரத்தப்ப தான் அந்த ஷெட்டு போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து வெயில் சுடவே இல்லை. கோயிலுக்கு மேலே போனதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்துட்டு கீழே ரோட்ல இருந்து ஒரு 200 அடி வந்துட்டு அந்த கூழாங்கல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே கொஞ்சம் நடக்கணும். அந்த இடம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட்டாக இருந்துச்சு. மற்றபடி படியில் ஏறும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஹீட்டும் இல்லை. இறங்கும் போதுமே 12 மணிக்கு மேலே இருக்கும். அப்பயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹீட்டெல்லாம் தெரியல. எப்பயுமே வந்துட்டு குரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருந்தே நிறைய இருந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெயில்னால மேலே மட்டும்தான் இருந்துச்சு. அதுவும் ஒரு 12 மணிக்கு மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எங்கே போச்சுன்னே தெரியல. அங்கங்கே வந்துட்டு மரத்துக்கடியில் போயிடுச்சு போல இருக்குது. அபிஷேகம்லாம் பண்ணி அப்புறம் சக்கரை பொங்கல் பஞ்சாமிர்தம்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே எங்கேன்னு கடைக்கெல்லாம் போயிட்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 ரூபாய் காயின் கிடச்சிது. நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் அந்த 20 ருபீஸ் காயின் பார்க்குறேன். இது எங்கே கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறையில் வந்து தேவி ஸ்டோர்னு ஒன்று இருக்குது ஃபேமஸானது. அங்கே தான் வந்துட்டு பெரியமாக்கு ஏதோ பாக்கெல்லாம் வாங்கும்போது கொடுத்தாங்க. எனக்குமே வந்துட்டு கொஞ்சம் டவுட்டு தான், 10 ரூபாய் காயின் மாதிரி இதுவும் செல்லுமோ செல்லாதோன்ட்டு. சரி 20 ருபீஸ் வந்துட்டு இப்போ தானே புதுசாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இதுதான் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்குறோன்னு சொன்னாங்க. அப்படியே அடுத்த நாள் காலையிலேயே பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊறினங்காட்டி தண்ணி வந்துட்டு லீக் ஆகலை பானையில். சமையல் ரூம்லேயே வந்துட்டு ஒரு ஸ்டூலை போட்டு அங்கேயே தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்கிறதுக்கு வந்துட்டு இது ரொம்ப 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 நல்லது. அதனால வந்துட்டு இப்போல்லாம் பானை தண்ணியே குடிச்சிக்கிறது. மோர் சிலுப்புறதுக்கு, மோர் குடிக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுறதுக்கு எல்லாமே பானை தண்ணி தான், நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா பழைய சாதத்தை போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் கரைச்சி குடிச்சிக்கிறது. அப்படியே சில்லுன்னு இந்த vlog முடியுது. அடுத்த vlogல பார்க்கலாம். Thank you.